Oru Thethi Oru Sethi.
இரு கண்டங்களை பிரிக்கும் வெவ்வேறு கடற்பகுதிகளை இணைக்கும் அற்புதம் பனாமா கால்வாய். கனவுகள் எத்தனை வருடகால வயதுள்ளவை? ஒரு சில வருடங்கள் என்று நீங்கள் எண்ணினால் பனாமா கால்வாய் கனவுகள் எப்பொழுது வேண்டுமானாலும் நிஜமாகும் என்று அழுத்திச் சொல்கிறது. அமெரிக்காவை கொலம்பஸ் கண்டுபிடித்த பிறகு ஐரோப்பியாவின் சக்தி மிகுந்த நாடுகள் அமெரிக்காவின் பல்வேறு நிலப்பரப்புகளை குறிவைத்தன. வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா இடையே பயணம் போவதாகட்டும், ஐரோப்பா நோக்கி போவதாகட்டும் எல்லாமே சிக்கலாக இருந்தது. வெகு தூரம் பல நாள் சுற்றி செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. 1524ஆம் ஆண்டில் பனாமா பிரதேசத்தின் வழியாக கால்வாய் ஒன்றை கட்டலாம் என்று திட்டம் போட்டார்கள். அப்பொழுதே பல கோடி ரூபாய் செலவாகும் என்று கணிக்கப்பட்டதும் பல்வேறு அரசுகள் தங்களுக்கிடையே சண்டையிட்டுக் கொண்டிருந்ததும் அக்கனவை கிடப்பில் போட வைத்தது. 300 ஆண்டுகள் கழித்து பிரான்ஸ் நாடு தன் வசமிருந்த பனாமா பகுதியில் வேலையை துவங்கியது. சூயஸ் கணவாயை அமைத்த ஃபெர்டினாண்டி லிசப்ஸ் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டார். அவருக்கு அப்பொழுது வயது 77. 20,000 பேரின் மரணம், 4000 வாகனங்கள் ஓயாமல் 8 வருடங்கள் இயங்கியும் அப்பணி முற்றுப்பெறவில்லை. 50 மைல் தூர கால்வாய் என்றால் சும்மாவா? நிதி பற்றாக்குறை, தொழிலாளர் சாவு, இன்ன பிற சிக்கல்கள் எல்லாமும் சேர்ந்து இப்பணியை அமெரிக்கா வசம் பிரான்ஸ் கொடுக்க வைத்தது. தங்கம் வேறு தனது நாட்டில் இருப்பது உறுதியானதால் இந்த கால்வாய் பணியில் அமெரிக்கா ஆர்வம் காட்ட ஆரம்பித்தது. அமெரிக்காவிடம் $40 மில்லியன் தன்னுடைய பணிகளை விற்றுவிட்டு பிரான்ஸ் வணக்கம் போட்டு வெளியேறியது. பனாமா நாட்டுடன் ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு 100 வருடங்களுக்கு அப்பகுதியை குத்தகைக்கு எடுத்துக்கொண்டது அமெரிக்கா. 40,000 தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டார்கள். பல்வேறு நோய் பரப்பும் கிருமிகள் கொல்லப்பட்டு பணிகள் முடுக்கப்பட்டன. 3 கட்ட ஹைட்ராலிக் ஏற்றமாக கால்வாய் உருவானது. கப்பல்கள் இந்த கால்வாயின் வழியாக போகிற பொழுது 3 கட்டங்களில் ஒவ்வொன்றிலும் 30 அடி என்கிற விகிதத்தில் கடல் மட்டத்துக்கு மேலாக 90 அடி உயர்த்தப்படும். இந்த வருடத்தோடு அந்த கால்வாய்க்கு 100 வயது ஆகிறது. 40 நாள் பயணத்தை எல்லாம் 10 நாளில் முடிக்கிற சாதனையை இந்த கால்வாய் செய்திருக்கிறது என்பது ஒருபுறம், 400 வருடகால கனவும் மனித முயற்சியால் சாத்தியமாகும் என்பதை நீண்டு சொல்கிறது அந்த கனவு கால்வாய்.